வணக்கம் உறவுகளை, உங்கள் யாழ் கபிலன். இது என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ராமேஸ்வரம் பாலம், பாம்பன் பாலம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுதான் அந்த ராமேஸ்வரத்தினுடைய அந்த பாம்பன் பாலம். பாலத்தில் வந்து நம்ம என்னோட நண்பர் வந்து வேன் டியூட்டி டிரைவரு. அவர் வந்து வேன் ச சவாரி போயிருக்காரு. அவர் தான் இந்த வீடியோ எடுத்து அனுப்பினார். பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து நம்ம பாம்பன் பாலம். நல்லா பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்ல நல்லா பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அதுதான் சரி, அவர் ஒரு வீடியோ எடுத்து அனுப்பினார். இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தனுஷ்கோடிக்கு போகிறாங்க, தனுஷ்கோடிக்கும் உள்ளே போகிறாங்க. அந்த வீடியோவும் இதில் இருக்குது. அப்படியே தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ தொடர்ந்து பாருங்கள் மக்களே. ஓகே.
இப்போ தான் மேலே நிப்பாட்டினது ஆயிரம் ரூபாய் கேஸ் விழுது ஆட்டோமேட்டிக்காக கேமராவில்.
ரம்யமான சொகுசு படகு சவாரி.
பயணம் செல்லும் வழியில் கடலலைகளின் தாலாட்டும் கடல் காற்றும் தீவின் வனப்பும் கோபுரத்தின் கம்பீரமும் மீட்டோ அனுபவத்திற்கே இட்டு.
போலீஸ்காரன் போன் வந்துக்கிறான் பத்தியா? ஆட்டோக்காரன்லாம் வந்து போகிறானே, உடனே தான் இருக்கும்.